அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸலாத்து வஸலாம் அலா அஸ்ரபில் அம்பியாய் முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் நீங்கள் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது இஸ்லாமிய ஒழுங்குகள் தொடர் காணொலியில் பாகம் 44. இந்த காணொலியில் பெண் பிள்ளைகளுக்கு தந்தையின் கடமைகள் என்னென்ன என்பதை சிலவற்றை உங்களுக்கு இதில் பதிவு செய்கிறோம். ஏன்னு கேட்டால், பிள்ளையை பெற்று பெற்றோர்கள் அந்த பிள்ளையின் மீது கவனம் செலுத்தி அதை தெளிவாக உறுதியாக ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக வளர்ப்பதற்கு கடமைப்பட்ட பெற்றோர்கள் வேற வேற காரணங்களால் பலவிதமான சுமைகளின் காரணமாக பிள்ளைகளுடைய வளர்ப்பு முறையில் ரொம்ப தவறு செய்கிறாங்க. அதனால் இது மிகப்பெரிய ஒரு கடமை நமக்கு, பெற்றோர்களுக்கு, தாய்க்கும் தகப்பனுக்கும். பிள்ளைகளை அல்லாஹ் கொடுக்குறான்னு சொன்னால் அதை சரியான முறையில் வளர்த்து அதன் மூலமாக நம்ம நன்மை சம்பாதிக்கணுமே தவிர அந்த பிள்ளைகளின் மூலமாக பாவத்தை நாம் கை கொண்டு விடக்கூடாது என்பதில் மிக தெளிவாக கவனத்தில் எடுத்துக்கொண்டு நம்ம செயல்பட வேண்டும். பெண் பிள்ளைகளுக்கு அப்பாக்கள் சொல்லித்தர வேண்டிய சில முக்கிய விஷயங்களை முதல்ல பாருங்க. நாம் நிறைய நேரங்களில் நமது மகளை அம்மாவின் பொறுப்பில் விட்டுவிட்டு வெவ்வேறு அலுவல்களில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறோம். அதிகமான நேரங்களில் பிள்ளைகளை எல்லாரையும் தான், அதில் குறிப்பாக இங்கு பேசப்படக்கூடியது பெண் பிள்ளைகளை பற்றி தான். அதனால் அதை நம்ம வலியுறுத்தி கொஞ்சம் அழுத்தமாக சொல்கிறோம். அதாவது பெற்ற தாயிடம் இருந்து அந்த பிள்ளைகளை விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு வேறு வேலைகளில் அதிகமாக கவனம் செலுத்துகிறோம். வயது வந்த பெண் குழந்தையை அடிக்காதீர்கள் என்று கூறுவார்கள். அம்மாவுடன் கூட்டணி அமைத்து கொண்டு அவர்கள் ஒதுங்கி விடுவதால் அவர்கள் வாழ்வில் என்ன நடக்கிறது என்றே அப்பாக்களுக்கு தெரியாமல் போய்விடுகிறது. அதிகமான அப்பாக்களுக்கு, தந்தைகளுக்கு அது தெரியாமலே போய்விடுகிறது. பெண் குழந்தைகளுக்கு தந்தைகள் சொல்லித்தர வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. தாய் சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயங்களும் நிறைய இருக்கிறது.
இது ரெண்டும் வெவ்வேறு அடிப்படைகளை சார்ந்ததாக இருக்கும். அதில் முதலாவதாக நன்றாக யோசித்து பார்த்தால் வயது வந்த மகளுடன் தந்தையர்கள் செலவிடும் நேரம் மிக மிக குறைவு. ஆங்கிலத்தில் குவாலிட்டி டைம் என்று சொல்வார்கள். அதே போல முக்கியமான விஷயங்களை நாம் அவர்களிடம் அன்போடு கேட்டறிய வேண்டும். அவர்கள் நம்முடன் பேசும்போது நிறைய விஷயங்கள் நமக்கு அவர்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பேச்சுவாக்கில் ஒவ்வொன்றும் வந்துடும். ஆக பிள்ளைகள்கிட்ட அமைதியாக அமர்ந்து அவர்களிடம் பேச்சு கொடுத்தால் அவர்களுடைய நிலை, அவர்களுடைய சிந்தனை எப்படி இருக்குங்கிறத சரியாக நம்ம புரிந்து கொள்ளலாம். ரெண்டாவது, மகளுடைய நட்பு வட்டத்தை பற்றியும் நாம் மிக தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த புள்ள எங்கே போகுது, யார் கூட பழகுது, என்னென்ன செயல்களில் ஈடுபடுது, இதையெல்லாம் பிறரை விட, தாயை விட அதிக கவனம் செலுத்த வேண்டிய பொறுப்பு தந்தைக்கு இருக்கிறது. நமது கண் பார்வையிலேயே யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று ஆராயும் போதுதான் மகள் யாருடன் பழகுகிறாள், அவர்களுடைய நடத்தை எப்படிப்பட்டது என்று தெரிந்து கொள்வது முக்கியமாக இருக்கிறது, அவசியமாகவும் இருக்கிறது. மூன்றாவதாக, கல்வியின் முக்கியத்துவத்தை அதிகமாக நம் பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். அதில் அதிகமாக அவர்களுக்கு ஆர்வமூட்ட வேண்டும். ஒரு காலத்தில் பெண்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டு வந்தது. தற்போதுதான் கல்வியில் பெண்கள் பல சாதனைகளை செய்து வருகிறார்கள். கல்வியில் அவர்கள் சிறந்து விளங்க வேண்டுமேயானால் அவர்களுடைய கல்வியில் அவர்களுடைய சந்தேகங்களை கேட்டு அதற்குரிய விளக்கங்களையும் தந்தை கொடுக்க வேண்டிய கடமை இருக்கிறார். நாலாவதாக, ஆண்களை பற்றி தெளிவாக அவர்களுக்கு தந்தை எடுத்து சொல்ல வேண்டும். ஆண்களுடைய குணநலன்கள், அவர்களுடைய செயல்பாடுகள், சிந்தனைகள் எல்லாம் ஒரு ஆணாகிய தந்தைக்கு சரியாக பெண்களுக்கு விளக்கி சொல்ல முடியும். அதை தெளிவாக தன்னுடைய பிள்ளைகளுக்கு, பெண் பிள்ளைகளுக்கும் குறிப்பாக எடுத்து சொல்ல வேண்டும். பெண்களுக்கு அந்த ஆண் பிள்ளைகளால், ஆண்களால் ஏற்படும் பிரச்சனைகள் எப்படியெல்லாம் இருக்கும், எந்தெந்த வகையில் இருக்கும் அப்படிங்கிறதையும் தெல்ல தெளிவாக அவர்களோடு அமைதியாக அமர்ந்து விளக்க வேண்டும். இதெல்லாம் அவர்களுக்கு சரியான ஒரு பாதுகாப்பு.
ஆண் பிள்ளைகளிடமிருந்து எந்தவித தீங்கும் தன்னுடைய மகளுக்கு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதை தெளிவாக இவர்களால் தந்தைகளின் மூலம் எடுத்து சொல்லப்பட்டால்தான் அப்படிப்பட்ட அவர்களின் மூலமாக ஏற்படக்கூடிய அனைத்து தீங்குகளிலிருந்தும் நம்மளுடைய மக்களை நாம் பாதுகாக்க வேண்டும். இது தந்தையின் மிக முக்கிய கடமையாக இருக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். மேலும் மானிட வாழ்க்கையை பற்றி மிக தெளிவாக பெண் பிள்ளைகளுக்கு அவர்களுடன் அன்போடு பணிவோடு அமர்ந்து தெளிவாக எடுத்து சொல்ல வேண்டும். வாழ்க்கை குறிப்பை பற்றி, குடும்ப அமைப்புகளை பற்றி மிக தெளிவாக எடுத்து சொல்ல வேண்டும். எடுத்து சொல்ல வேண்டுமேயானால் அதை பற்றிய நாலேஜ் நமக்கு இருக்கணுமா இல்லையா? அதில் எத்தனை பேர் நீங்கள் கவனம் செலுத்துறீங்க? குடும்ப அமைப்பை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எப்படி ஆரம்பித்திருக்கிறான்? சகோதரர் பி ஜெயினுல்லாபுதீன் அவர்கள் மிக தெளிவாக ஒரு ரமலான் முழுவதிலும் இஸ்லாம் கூறும் குடும்பவியல் என்ற தலைப்பில் அனைத்து விஷயங்களையும் பேசியிருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரியணும். அதை எத்தனை பேர் செவிதாழ்த்தி கேட்டிருக்கீங்க? அல்லது வேற உளவியல் சம்பந்தமான விஷயங்களாக இருக்கட்டும், இந்த குடும்பவியல் சம்பந்தமான விஷயங்களில் வேற எங்கேயாவது நாவல்களில் நூல்களில் படித்திருக்கிறீர்களா? அவைகளை சரியாக தெரிந்திருந்தால் உங்கள் குடும்ப அமைப்பை நீங்கள் எப்படி கவனித்துக் கொண்டிருக்கிறீர்கள் குடும்ப தலைவனாக நீங்கள் என்பது உங்களுக்கே புரிந்துவிடும். எனவே வாழ்க்கையில் அவர்கள் என்னவாக ஆக விரும்புகிறார்கள் என்பதையும் அவர்களோடு அமர்ந்து அன்பாக பேசி அவைகளையும் தெளிவாக புரிந்து கொண்டு அதற்கான நம்மளால் ஆன முயற்சியை அவர்களுக்கு எளிதாக்கி தர வேண்டும். உரிய அறிவுரையுடன் நீங்கள் அவர்களுக்கு உதவுவது எப்படி என்று திட்டமிட்டு கொண்டே இருங்கள். யாரு? தந்தைமார்கள். மேலும் அவர்களை கடை, ஷாப்பிங் என்று அழைத்து செல்லுங்கள். வெளியில் அழைச்சிட்டு போங்க. பெண்கள் அந்த இடங்களில் எப்படி நடந்து கொள்கிறார்கள், ஆண்கள் அப்படிப்பட்ட இடங்களில் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதையெல்லாம் அவர்கள் அறிந்து கொள்ளட்டும். அவர்களுக்கு அறிமுகம் செய்து வையுங்கள். பொது இடங்களில் கடைபிடிக்கும் நாகரிகம், எப்படி உடை அணிகிறார்கள், அவர்களுடைய நடவடிக்கைகள், நாகரிகங்கள் என்பதையெல்லாம் தெளிவாக எடுத்து சொல்லி காட்ட வேண்டும். இவைகளெல்லாம் தந்தைக்கு உரிய பொறுப்புகள். அடுத்து பெண்கள் என்றால் வீட்டில்தான் சாப்பிடுவார்கள் என்றில்லாமல் விதவிதமாக நாம் உண்பதை போல நம்முடைய மகள்களுக்கும் சிறந்த உணவகங்களுக்கு அழைத்து செல்லுங்கள்.
உணவு வகைகளை ருசிக்கும் அதே நேரம் உணவக பழக்கங்கள் எப்படி பரிமாறுகிறார்கள் என்ற விஷயமெல்லாம் அவர்கள் மேலதிகமாக தெரிந்து கொள்வதற்கு அது வாய்ப்பாக அமையும். மேலும் நீங்கள் எவ்வளவு தூரம் உங்கள் மகளை நம்புகிறீர்களோ, அவரை பற்றி எப்படி பெருமைப்படுகிறீர்களோ, அவர்களுக்கு எவ்வளவு முக்கியமான நபர் என்பதை அடிக்கடி அவர்களுக்கு நீங்கள் உணர்த்தும் வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இது அவர்களுக்கு தன்னம்பிக்கையையும் மன உறுதியையும் மன வலிமையையும் அதிகமாக்கி கொடுக்கும். மேலும் நம் குடும்பத்தை பற்றி அவர்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். குடும்ப அமைப்பை, நம்மளுடைய குடும்ப அமைப்பை, குடும்ப அமைப்பின் வரலாற்றை பற்றி அவர்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும். நம்முடைய அப்பன் பாட்டன் எப்படி வாழ்ந்தார்கள், நாம் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தை உருவாக்கி இருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் அவர்களோடு அன்போடு உட்கார்ந்து பேச வேண்டும், நண்பர்களைப் போல. நமது முன்னோர்களின் சிறப்புகளை பற்றியும் அவர்களுக்கு எடுத்து கூற வேண்டும். மேலும் உங்களுடைய வரலாற்றையும் அவர்களுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்ல வேண்டும். உங்களுடைய வரலாறு என்றால் ஒவ்வொரு தனி மனிதனுடைய வரலாறு, அவனுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கும் இல்லையா? அவன் பிறந்து வளர்ந்து ஆளாகி படித்து வேலை வாய்ப்பை பெற்று திருமணம் முடித்து ஒரு அளவுக்கு வர்ற அளவுக்குள்ளே அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறது ஒவ்வொரு வாழ்க்கைக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ள தனி மனித வரலாறுகள் இருக்கிறது. அப்போ ஒவ்வொரு தந்தைமார்களும் தங்களுடைய வரலாற்றை, அவர்களுடைய கஷ்ட நஷ்டங்களை, அவர்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் பிள்ளைகளோடு தெளிவாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எப்படி எங்கு படித்தீர்கள், உங்கள் இளமை காலம், உங்கள் பொழுதுபோக்குகள், நீங்கள் எப்படி இந்த நிலைக்கு வந்தீர்கள், உங்கள் குடும்பம் அடைய வேண்டிய இலக்கு என்ன ஆகியவற்றையெல்லாம் அவர்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்ல வேண்டும். மேலும் புத்தகங்கள் படிக்கும் பழக்கத்தை இளம் வயதிலேயே அவர்களை பழக்கப்படுத்த வேண்டும். மேலும் குர்ஆன், நபிமொழிகள் ஆகியவற்றை, குர்ஆன் ஹதீஸ்களையும் அவர்களை படிக்க வைத்து அதற்கான அதாவது அறிமுகப்படுத்தும் வகையில் தெளிவாக முன்னுரையை வழங்கி அதனால் ஏற்படும் நன்மைகளையும் அவர்களுக்கு தெளிவுபடுத்தி படிப்பதற்கு ஆர்வமூட்ட வேண்டும். அறியாத வயசில், தெரியாத வயசில் பள்ளிவாசலுக்கு அனுப்பி ஏதோ ஒரு சில வசனங்களை மனப்பாடம் செய்து வைத்து விட்டோம் என்ற மன சந்தோஷத்தில் ஆகிவிடக்கூடாது. அதனால் அவர்களுக்கு எந்த ஒரு பலனும் இல்லை.
தெளிவாக அவர்கள் மார்க்கத்தை உணர வேண்டுமேயானால் அல்லாஹ் என்ன பேசுகிறான் என்பதை நம்முடைய மொழியில நம்மளுக்கு விளங்கும் விதமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படித்தான் குரானையும் நபிமொழிகளையும் நாம் அணுக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பாடத்தையும் அவர்களுக்கு நீங்கள் துவக்கி வைக்க வேண்டும். வீட்டில் அதிகமான ஹதீஸ் நூல்கள், குரான் போன்ற வரலாற்று நூல்கள், இப்படி நம்மளுடைய இல்லங்களை சிறு சிறு நூலகமாக உருவாக்க வேண்டும். பல நூலகங்களிலிருந்து நல்ல பல நூல்களை கொண்டு வந்து அங்கே அவர்கள் படிப்பதற்கு கொடுக்க வேண்டும். உடல் அளவிலும் மனதளவிலும் பலசாலியாக உருவாக்குங்கள். எந்த மாதிரி பிரச்சனைகள் வெளியுலகில் வரும், அதை எப்படி எப்படியெல்லாம் சமாளிக்க வேண்டும் என்று அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். இன்றைய உலகம் இயந்திரமயம். அடுத்தவர் கையை சிறு பிரச்சனைகளுக்கெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஆண்கள் வர வேண்டும் என்று காத்திருக்கவும் கூடாது. பெண்களாகிய அவர்கள் ஆண்கள் வந்துதான் இந்த வேலையை செய்ய வேண்டும் என்று அவர்கள் காத்திருக்க கூடாது. அதையும் அவர்கள் செய்யக்கூடியவர்களாக அவர்களுக்கு துணிச்சல் மிக்க பயிற்சிகளை நாம் கொடுக்க வேண்டும். வீட்டில் பியூஸ் போடுவது, வண்டி டயரை மாற்றுவது, வீல் டயர் மாற்றுறது இருக்கு இல்லையா, அது 2 வீலரோ 4 வீலரோ என்ன எலக்ட்ரிக் சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது சின்ன சின்ன வேலைகள் நடக்கிறதுக்கெல்லாம் நம்ம வந்து மெக்கானிக்கிட்டேயோ எலக்ட்ரிஷியனை தேடிக்கிட்டு போகக்கூடாது. அந்த வேலைகளையும் அவர்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்சு செய்ய சொல்ல வேண்டும். அவைகளும் அவர்கள் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக பல மணி நேரங்கள் ஆண்களுக்காக காத்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லாத அளவுக்கு அவர்களுக்கு பயிற்சி அளிக்க வேண்டும். இவைகள் எல்லாவற்றையும் விட நீங்கள் அவர்களுக்கு ஒரு உதாரணமான வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும். அவர்களுக்கு முன்னுதாரணமான வாழ்க்கையாக உங்கள் வாழ்க்கை இருக்க வேண்டும். உங்களை பற்றி உங்கள் மகள் பெருமைப்பட்டு கொள்ள வேண்டும். உங்கள் மனைவியை மதியுங்கள். உங்கள் மனைவி எப்படி உங்களை நடத்துகிறாரோ அதை தான் உங்கள் மகளும் தன் கணவனிடம் செயல்படுத்துவார்கள். தினமும் மறக்காமல் மகளின் நல்வாழ்வுக்காக, நல்ல ஆரோக்கியத்திற்காக அல்லாவிடம் பிரார்த்தித்துக் கொண்டே இருங்கள். காலம் மிக வேகமானது. இதில் நன்மை நாம் சரி செய்து கொள்ள கிடைக்கும் நேரம் மிக மிக குறைவானது. யாரையும் இலக்காரமாகவும் கேவலமாகவும் நினைக்க வேண்டாம். மற்றவர்கள் எண்ணும் எண்ணங்களில் எதை வேண்டுமானாலும் நாமும் கடந்து செல்ல வேண்டிய நிர்பந்தமும் ஏற்படலாம். இவ்வுலக ஆசைகளுக்காக மன்னரை வாழ்வை மறந்துவிடக்கூடாது. தவறுகள் செய்வதற்கு நாலா பக்கமும் மனிதர்கள் தன் இறைவன் நம்மை பார்த்து கொண்டு இருக்கிறான் என்பதை மறந்துவிடக் கூடாது. அனைத்தையும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், கேட்டுக்கொண்டிருக்கிறான், குறிப்பெடுக்கப்படுகிறது என்ற ஒரு முழுமையான எண்ணம், நம்பிக்கை நம் உள்ளத்தில் பிரதிபலித்துக் கொண்டே இருக்க வேண்டும். தவறுகள் செய்வதற்கு அனைத்தும் கைகூடும் போது அல்லாஹ் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், பார்த்து கொண்டிருக்கிறான் என்பதை உணர்ந்து அந்த தவறிலிருந்து மீள்பவர்கள் தான் இரையச்சம் உள்ள மூமின்கள். அவர்கள்தான் மறுமையின் வெற்றியாளர்கள். சிந்தித்து செயல்பட்டால் சொர்க்கம் நிச்சயம். நிச்சயம் நற்குணங்கள் நன்மை பயக்கும். ஒழுக்கம் என்பது ஒரு பெண்ணுக்கு உணர்வு அல்ல, அது அவளின் உயிராகும். அவள் பார்வையில் பாவத்தை அல்ல, பரிசுத்தத்தையும் ஒழுக்கத்தையும் ஏற்படுத்தும். அவள் ஆடையில் கவர்ச்சியை அல்ல, அடக்கத்தையும் ஒழுக்கத்தையும் அது ஏற்படுத்தும். அவள் குரலில் நளினத்தை மட்டுமல்ல, கம்பீரத்தை ஏற்படுத்தும். சுத்தம் சுகாதாரம் என்பது ஒரு முஸ்லீமுடைய தொழுகை சரிவர வேண்டும் என்பதற்கான நிபந்தனையோடு மாத்திரம் சுருக்கிவிடும் ஒன்று அல்ல. மாறாக அவனது மொத்த வாழ்வின் கரும் பொருளே அதுதான், தொழுகைதான். உணவில் சுத்தம் சுகாதாரம் வேண்டும், குடியில் சுத்தம் சுகாதாரம் வேண்டும், குடியிருப்பில் சுத்தம் சுகாதாரம் வேண்டும், வாழ்க்கையில் சுத்தம் வேண்டும், நடத்தையில் சுத்தம் வேண்டும், பணத்தில் சுத்தம் வேண்டும், உலக மார்க்க விவகாரங்களில் எல்லாவற்றிலும் சுத்தம் சுகாதாரம் வேண்டும். ஏனென்றால் அந்த அல்லாஹ் பாவ மன்னிப்பு வேண்டி நிற்பவர்களை விரும்புகிறான், பரிசுத்தமாக வாழ்பவர்களையும் விரும்புகிறான். நாம் ஒழுக்கம் இல்லாமல் நம் பிள்ளைகளிடம் ஒழுக்கத்தை எதிர்பார்க்க முடியாது. எனவே திறந்த மனதோடு சிந்தியுங்கள் சகோதர சகோதரிகளை. உங்களுடைய கடமையை மறந்துவிட்டு செயல்பட முற்படாதீர்கள். நம்மளுடைய கடமைகளை உணர்ந்து செயல்பட அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் அந்த அறிவையும் ஆற்றலையும் வழங்க அவனிடமே பிரார்த்தித்தவனாக இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.